பனிக்கட்டியிலான ஒரு கோளத்தின் ஆரம் பத்து சென்டிமீட்டர். அதன் ஆரம் பத்து சென்டிமீட்டரிலிருந்து ஒன்பது புள்ளி எட்டு சென்டிமீட்டராக குறைகின்றது. பின்வருவனவற்றின் தோராய மதிப்பினை காண்க. கன அளவில் ஏற்படும் மாற்றம், வலைப்பரப்பில் ஏற்படும் மாற்றம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கிறது எழுதிக்கலாம். நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஆரம்பத்துல அதனுடைய ஆரம் வந்து என்னது பத்து சென்டிமீட்டர். ஸோ ஆரம் ஆர் is equal to பத்து சென்டிமீட்டர். ஓகே, அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஆரம் பத்து சென்டிமீட்டர்ல இருந்து ஒன்பது புள்ளி எட்டு ஆக குறைகிறது. இங்க நமக்கு ஆரத்துல வந்து என்ன சேஞ்ச் இருக்குது, அதாவது delta R is equal to என்னது பத்து மைனஸ் ஒன்பது புள்ளி எட்டு. ஓகே, பத்துல இருந்து ஒன்பது புள்ளி எட்டா குறைஞ்சிருக்குது. This is equal to நமக்கு ஜீரோ புள்ளி ரெண்டு. ஓகே, இது வந்து என்னது கொடுத்துருக்குறாங்க. நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்காங்க, கன அளவில் ஏற்படும் மாற்றம் கேட்டிருக்கிறாங்க, வலைப்பரப்பில் ஏற்படும் மாற்றம் கேட்டிருக்காங்க. இதனுடைய உருவம் என்னது கோளம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அதுக்கான ஃபார்முலா எழுதியிருக்கோம். அதாவது கோளத்தின் கன அளவு என்னது நமக்கு V is equal to four by three pi r cube. அதே போல கோளத்தின் வலைபரப்பு வந்து என்னது A is equal to four pi r square. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கன அளவில் ஏற்படும் மாற்றம் கண்டுபிடிக்கலாம். இதை நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து டிஃபரன்ஷியல் கண்டுபிடிக்கிறேன் நான். அதாவது வி வந்து டிஃபரன்ஷியல் பண்ணும்போது நமக்கு டிவி கிடைக்கும். So this is equal to four by three pi into r அப்படிங்கிறது இங்கே வேரியபிள், அதனால அதை டிஃபரன்ஷியல் பண்ண என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மூணு ஆர் ஸ்கொயர் இன்ட்டு டிஆர் கிடைக்கும். ஓகே, ஸோ இங்கே இந்த மூணு மூணு கேன்சல் ஆயிடுச்சு. So this is equal to, அதாவது இங்கே dV is equal to four pi r square dr. Okay, இப்போ நமக்கு டெல்டா ஆர் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து கன அளவில் ஏற்படும் மாற்றம் அப்படின்னு தான் தேவை. ஸோ நம்மளுடைய டிவி அப்படிங்கிறது என்னது நமக்கு டெல்டா we TV எல்லாமே வந்து ஒன்று தான் இங்கே. ஸோ இந்த ஈக்குவல் வந்து என்னது அப்ராக்சிமேட்டாக மாறும். என் எப்போ அப்படின்னா வந்து இந்த டிஆர் அப்படிங்கிறது டெல்டா ஆரா மாறும்போது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இதனுடைய வேல்யூ வந்து நம்ம சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நாலு பெருக்கல் பை பெருக்கல் ஆர் அப்படிங்கிறது என்னது பத்து ஸ்கொயர் பெருக்கல் இங்கே டெல்டா ஆர் அப்படிங்கிறது ஜீரோ புள்ளி ரெண்டு. Okay, so this equal to இங்கே பத்து ஸ்கொயர் அப்படிங்கிறது நூறு, அதை வந்து ஜீரோ புள்ளி ரெண்டால பெருக்கும்போது நமக்கு இருபது கிடைக்கும். ஸோ இருபது இன்ட்டு நாலு எண்பது பை. நம்ம டெல்டா we அப்படிங்கிறது என்னது எண்பது பை, அதாவது கன அளவில் ஏற்படும் மாற்றம் அப்படிங்கிறது என்னன்னா எண்பது பை கன சென்டிமீட்டர். ஓகே, இங்க வந்து என்னது நமக்கு பத்துல இருந்து ஒன்பது புள்ளி எட்டா குறையுது, அதனால கன அளவுல என்னது நமக்கு குறையதான் செய்யும். இங்க வந்து டெல்டா ஆரை வந்து என்னது நாம ஒன்பது புள்ளி எட்டு மைனஸ் பத்து அப்படின்னு எடுத்தோம்னா இங்க மைனஸ்ல கிடைக்கும், நம்மளுடைய ஆன்சரும் மைனஸ்ல கிடைக்கும். பட் அதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப முக்கியம்லாம் கிடையாது. ஏன்னா வந்து என்னது எப்பயுமே மாடுலஸா வச்சு நம்ம ஆன்சரை மட்டும் கரெக்டா சொன்னா போதும். ஸோ நமக்கு கன அளவில் ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்னா வந்து எண்பது பை அளவிற்கு குறைகிறது. இப்போ நாம வலைப்பரப்பு பார்க்கலாம். இதை நான் வந்து டிஃபரன்ஷியல் எடுக்கிறேன் நான். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா D A is equal to four pi பெருக்கல் இங்கே ஆர் ஸ்கொயரை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? டூ ஆர் இன்ட்டு டிஆர் கிடைக்கும். So this is equal to eight pi r dr, இங்கே வந்து டிஏ. இப்போ நம்ம வந்து என்னது நமக்கு தேவை வந்து வலைப்பரப்பில் ஏற்படும் மாற்றம். ஸோ நமக்கு டெல்டா ஏ பார்க்கும்போது இது அப்ராக்சிமேட்லி ஈக்குவல் டு இது எயிட் பை ஆர், இது வந்து என்னது delta r. Okay, so this is equal to எட்டு இன்ட்டு பை இன்ட்டு ஆறுங்கிறது என்னது இந்த ஆரம்ப ஆரம், அது வந்து என்னது பத்து, அதுக்கப்புறம் இது வந்து என்னது ஜீரோ புள்ளி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்னது பத்து ஜீரோ புள்ளி ரெண்டுல பெருக்கும்போது நமக்கு ரெண்டு கிடைக்கும். ஸோ இங்கே எட்டு இருக்குது. So this is equal to நமக்கு பதினாறு பை நம்மளுடைய டெல்டா ஏ. ஸோ வலைபரப்பில் ஏற்படும் மாற்றம் அப்படிங்கிறது என்னது பதினாறு பை சென்டிமீட்டர் ஸ்கொயர், அதாவது வலைபரப்பு பதினாறு பை சென்டிமீட்டர் ஸ்கொயர் வந்து குறைகிறது. அதை தான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.